அதிலே முக்கியமாக இன்றைக்கு அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அதிபயங்கரமான இஸ்ரேலுடைய ஆயுதமாக இது சொல்லப்படுகிறது. இதற்கு வந்து குவாட் காப்டர் என்று சொல்லுவார்கள், ஹெலிகாப்டர் மாதிரி குவாட் காப்டர் என்று சொல்லுவாங்க. இதுல அவங்க அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டா, இந்த குவாட் காப்டர் வகையான இந்த இது ஒரு ட்ரோன் தான், இது ஆளில்லா விமானம். இந்த விமானத்தில் நான்கு சிறகுகள் இருப்பதை நீங்க பார்க்கலாம். நான்கு பிளேட் இருக்கும், டபுள் பிளேட்ல நாலு இருக்கும். இதுல ஆறு உள்ளதும் இருக்கிறதாக அல் ஜசீரா நோட் போடுறாங்க. இதுல ஆறு உள்ளதும் இருக்குது. இதுல என்ன ஸ்பெஷலாக அவங்க சொல்றாங்கன்னு கேட்டா, இதற்குள் மெஷின் கன் பொருத்தப்பட்டதாக இது இருக்கும். இதுல மெஷின் கன் இருக்குமா, மெஷின் கன் வகையான ஆயுதம் பொருத்தப்பட்டிருக்கும். இது வந்து ஒரு வகையான ஏவுகணைகளையும் இது சுமந்து வரும் அப்படிங்கிறாங்க. அந்த ஏவுகணை பார்க்கும்போது சிறியது மாதிரி தெரியுது, ஆனா பெரிய பாரமுள்ள ஏவுகணையாக இருக்க வாய்ப்பில்லை. ஆட்கள் தனியாட்களை கொல்லுவதற்கான ஒரு வகையான ஏவுகணையை இது சுமந்து வரும்ங்கிறாங்க. இதுல உள்ள ஒரு முக்கியமான அம்சமாக இது சொல்லப்படுதுன்னு கேட்டா, சவுண்ட் இல்லாம வரும். ரொம்ப மெல்லிய ட்ரோன் வந்து அந்த ட்ரோன் சப்தம் ஒன்று கேட்கும். அந்த சப்தத்துக்கே மக்கள் அலர்ட் ஆயிருவாங்க, ஒரு ஒரு ஏதோ வருகுது அப்படின்னு சொல்லி. ஆனா இது வந்து சைலண்ட் கில்லர் அப்படின்னு சொல்றாங்க, சைலண்டாகத்தான் வரும்ங்கிறாங்க. நேற்று முந்த நாள் அதற்கு இரண்டு நாட்களாக மவாசி கேம்ப் மேல நடத்தப்பட்ட தாக்குதல்ல பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டுக் கொண்டிருந்த ரெட் கிரசன்ட் சொசைட்டியினுடைய செம்பறை சங்கத்தினுடைய சகோதரர்கள் மீதும் அங்கிருந்த யூஎன்ஆர்டபிள்யூஏ உறுப்பினர்கள் மீதும் தாக்குதல் நடத்தியது இந்த ஆயுதத்தினால் தான் என்பதுதான் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதிர்ச்சிகரமான செய்தியாக இருக்கிறது. ஏன்னா இதுல மெஷின் கன்னும் ஏவுகணைகளும் பொருத்தப்பட்டிருக்கிறதுனால கிட்ட வரும் வரைக்கும் யாருக்கும் இதுல சவுண்டு கேட்காத காரணத்தினால இதை அவங்க அனுப்பி என்ன பண்றாங்கன்னு கேட்டா கேமராவுல பார்த்து ஆட்களை தனித்தனியாக ஷூட் பண்ணி இருக்கிறாங்க என்கிற செய்திகள் வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல் கடந்த பல நாட்களாகவே இவர்கள் இது போன்ற சைலண்டான தாக்குதல் நடத்துகிறார்கள் என்கிற குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்ட நிலையில் தான் இப்பொழுது இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் நுசைரா தகதிகள் முகாம்ல ஐநாவினால் நடத்தப்படக்கூடிய பாடசாலை மீது இன்றைக்கு நடத்திய தாக்குதல்ல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தின் அநியாய தாக்குதலில் பதினேழு அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைய தினம் மேற்கு கரையில் பப்ளிக்ல வந்திருக்கிறது அங்கிருக்கக்கூடிய ஜெனின் படைப்பிரிவு. இது ஜெனின் படைப்பிரிவை தான் நீங்க பாக்குறீங்க. அதுல ஒரு அதுல ஒரு குரூப்பை தான் நீங்க பாக்குறீங்க. அவங்க இன்னைக்கு இதுல யாருமே முகம் மூடி இல்லைங்கிறதை நீங்க கவனிக்கணும். யாருமே ஃபேஸை மறைச்சில்லை. அவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் தான் ஃபேஸை மறைச்சிருக்கிறாங்க. வளமல ஃபேஸ் மறைச்சிக்கிட்டு தான் வெளியே வருவாங்க. ஏன் இவங்க ஃபேஸை மறைக்காம வெளியே வந்தாங்க என்கிறது ஒரு முக்கியமான கேள்வியா இருக்குது. ஏன்னா ஃபேஸை மறைச்சிட்டு அவங்க வர்றது எதுக்குன்னு கேட்டா யாருங்கிறத அடையாளம் காணக்கூடாதுங்கிறதுக்கு தான். ஆனா இந்த வாட்டி ஃபேஸை ஓப்பனாகவே வச்சுக்கிட்டு வந்திருக்கிறாங்க. வந்து ஒரு பெரிய பேரணியை நடத்தி இருக்கிறார்கள். அதுல வீடியோக்களை அல் ஜசீரா எங்கேயுமே வெளியிடல, சில காரணங்களால வெளியிடாம கூட இருந்திருக்கலாம், அந்த அடையாளங்கள் கன்றுவாங்கிறதுக்காக கூட. இந்த ஒரே ஒரு புகைப்படத்தை மட்டும்தான் அல் ஜசீரா வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த புகைப்படத்தை வெளியிட்டு அவங்க சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டா, சென்ட்ரல் காசாவில் மவாசி கேம்ப் மேல நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்து நாங்கள் எதிர்த்தாக்குதல் நடத்துவோம் என்பதை வெளிப்படுத்தும் விதமாக ஒரு பாரிய பேரணியை அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் நடத்தியிருக்கிறார்கள். அதிலே ஜெனின் படைப்பிரிவும் இருந்ததாகவும், அல் குதுஸ் பிரிகேடு இருந்ததாகவும், கசாம் பிரிகேடும் அதிலே இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இப்படி அத்தனை பேரும் சேர்ந்து பப்ளிக்காகவே ஒரு பேரணியை மேற்கு கரையிலே நடத்தியிருக்கிறார்கள். இதெல்லாம் அந்த காசா பலஸ்தீன் ஹிஸ்டரியில ரொம்ப ரேராக குறைவாக நடைபெறக்கூடிய விவகாரங்கள். லேசில் அவங்க இப்படி பப்ளிக்ல வரமாட்டாங்க. இப்ப அவங்க பப்ளிக்ல வந்திருக்கக்கூடிய செய்தி வெளியாகி இருக்கிறது. அதே மாதிரி இன்றைய தினம் ஹமாஸினுடைய மிக முக்கியமான ஊடக பேச்சாளர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய லெபனானில் இருக்கக்கூடிய ஒசாமா ஹம்தான் அவர்கள் மிக முக்கியமான ஒரு பேட்டியை கத்தார்ல இருக்கக்கூடிய ஒரு ஊடகத்துக்கு வழங்கி இருக்கிறார். அந்த பேட்டியில கத்தார்ல இருக்கக்கூடிய ஊடகத்துக்கு வழங்கிய பேட்டியை பாகிஸ்தானுடைய நியூஸ் ஏஜென்சி மிக முக்கியமான ஒரு செய்தியாக சொல்லி இருக்கிறாங்க. அதர் அந்த பேட்டியில் அவர் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டா, ஹமாஸ் மீது அழுத்தம் கொடுப்பதற்காகத்தான் அப்பாவிகள் மீதான தாக்குதலை விரிவுபடுத்துகிறது இஸ்ரேல் என்கிறார். அது உண்மையும் கூட. என்னன்னா, இன்னைக்கு ஒன்பது மாதங்களை தாண்டி யுத்தம் நடக்குது, எந்த ஒன்னையுமே சாதிக்க முடியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். இந்த நேரத்தில் அப்பாவி பொதுமக்கள் மேல தாக்குதல் நடத்தினா குறைஞ்சபட்சம் அப்பாவிகள் என்ன செஞ்சிருவாங்கன்னா, போதும் ஒன்பது மாசத்தை தாண்டிட்டோம், எப்படியாவது யுத்தத்தை நிறுத்துங்க என்று அழுத்தம் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு ஒரு அழுத்தத்தை உண்டாக்குறதுக்கு தான் இந்த வேலையை பார்க்கிறாங்க. ஆனால் காசாவினுடைய மூத்த குடிமக்கள் எங்களுடைய சுதந்திரம் கிடைக்கும் வரை போராடுவதில் உறுதியாக இருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு உசாமா ஹம்தான் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு பலவிதமான தாக்குதல்களும் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் பதிவாகி இருக்கிறது. அது தொடர்பான செய்திகளையும் இன்றைக்கு பல ஊடகங்களும் வெளியிட்டிருப்பதை நாங்கள் பார்க்க முடியும். குறிப்பாக நீங்க பாருங்க, இந்த புகைப்படம் இன்றைக்கு அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு புகைப்படம். அதாவது ரஃபா, தெற்கு காசா, ரஃபா பிஃபோர் ஆஃப்டர் எப்படி இருக்கிறது என்கிறதை பார்ப்பதற்கான ஒரு தருணமாக இது இருக்கு. இங்க பாருங்க, இப்படி இருந்த ரஃபா எப்படி இருக்கிறது, அனைத்து பகுதிகளும் சிதைக்கப்பட்ட ஒரு கட்டாந்தரையான பாலைவன பூமி போன்று அது ஆக்கப்பட்டிருப்பதை நீங்கள் இங்கே கவனிக்க முடியும். காசான்னா எப்படி இருக்குங்கிறதுக்கு அவங்க முன்னாடி எப்படி இருந்தது, இப்ப எப்படி இருந்ததுங்கிறதை எடுத்து காட்டுறாங்க. ஏன்னா முன்னாடி எப்படி இருந்த அணு அணுவான புகைப்படங்களை கையிலே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரே ஊடகமாக அவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க. அதனால தான் அப்ப எப்படி இப்ப எப்படிங்கிறத துல்லியமாக அவங்க காட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைய தினம் நடைபெற்ற தாக்குதல்கள் தொடர்பாக ஐஎஸ்டபிள்யூ, சிடிபி ஆகிய வார் கண்காணிப்பு அமைப்புகள் சில செய்திகளை வெளியிட்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளும் சில முக்கியமான செய்திகளையும் வீடியோக்களையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அதிலே டாலல் ஹவா பகுதிகளில் செயல்படக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக ராக்கெட் தாக்குதல்களை அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் நடத்தி வருகிறார்கள் என்கிற செய்திகளை ஐஎஸ்டபிள்யூ, சிடிபி ஆகிய வார் கண்காணிப்பு அமைப்புகள் சொல்லி இருக்கின்றார்கள். அதே மாதிரி என்ன சொல்றாங்கன்னா, நெட்சாரிம் காரிடார் பகுதிகளில், நெட்சாரிம் அதாவது வடக்கு காசாவுக்கும் தெற்கு காசாவுக்கும் இடையில ஒரு குடியேற்றத்தை அவங்க உண்டாக்கினாங்க. இஸ்ரேல்காரங்களை கொண்டு வந்து குடியேற்றினாங்க. பிறகு ரெண்டாயிரத்தி அஞ்சில் அவங்க விரட்டப்பட்டுட்டாங்க. அந்த பகுதியில தான் அவர்களுடைய வெப்பன் சப்ளை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் ராணுவம் தன்னுடைய ராணுவத்துக்கு வெப்பன் சப்ளை பண்றது அந்த இடத்துல தான். அந்த இடத்தை இலக்கு வச்சு இன்றைக்கு பல தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்க. குறிப்பாக இன்றைய தினம் மோட்டார் குண்டு தாக்குதல்கள் பலது அந்த நெட்சாரிம் காரிடார் பகுதிகளில் நடத்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரஃபா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக ராக்கெட் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் இன்றைக்கு வார் கண்காணிப்பு அமைப்புகள் சொல்லியிருக்கிற அதே நேரம் அல் குதுஸ் பிரிகேட் இன்றைக்கு பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக எனக்கு ஒரு வீடியோ வெளியாக இருக்கு, அதை நம்ம பார்க்க போறோம். நேற்று நம்ம சொல்லியிருந்தோம், அபாபீல் என்கிற வகையான ஒரு வகையான ராக்கெட் தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். அபாபீல் என்பது என்னங்கிறதை நம்ம நேற்று நினைவூட்டி இருந்தோம். இஸ்லாமியர்கள் அத்தனை பேருக்கும் அது தெரிந்திருக்கக்கூடிய ஒன்று. இஸ்லாமியர்கள் அல்லாத என்னுடைய தொப்புள் கொடி சகோதரர்களுக்காக சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, அபாபீல் என்பது இஸ்லாமியர்களுடைய புனித தலங்களில் மிக முக்கியமான தலமாக இருக்கக்கூடிய மக்காவிலே அமைந்திருக்கக்கூடிய காபா ஆலயத்தை அழிப்பதற்காக அன்றைய நாட்களில் வந்த ஒரு அரசனையும் அவனுடைய படையையும் அழிப்பதற்காக ஏக இறைவன் மூலமாக அபாபீல் என்கிற பறவை கூட்டம் ஒன்று அனுப்பப்பட்டு அவர்கள் சூடாக்கப்பட்ட கற்களின் ஊடாக யானை கூட்டத்தை அடித்து அழித்தார்கள் என்கிற ஒரு வரலாறு திருமறை குரானும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கக்கூடிய ஒரு வரலாறு. அதிலும் முக்கியமாக சூடேற்றப்பட்ட கற்களால் தாக்கப்பட்டு அந்த யானை படை அழிக்கப்பட்ட ஒரு முக்கியமான வரலாறு அது. அதிலே ஒரு விஞ்ஞான ரீதியிலான அறிவியல் ரீதியிலான கருத்துக்களும் இருக்கிறது. சூடேற்றப்பட்ட ஆயுதங்கள் இப்படியான தாக்குதல்களுக்கு பயன்படுத்தப்படும் என்பதையும், அதாவது நவீன விஞ்ஞானத்தின் அடிப்படையில் ஒரு அணுகுண்டு தாக்குதலுக்கு நிகராக ஒரு குண்டுகள் வானத்திலிருந்து போடுவதற்கும் எப்படியான தாக்குதல்கள் நடத்தப்படலாம் என்பதற்குமான ஒரு கடந்த கால ஒரு வரலாற்று நிகழ்விலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிவியல் தகவலாகவும் அது இருக்கிறது. அந்த அறிவியலை ஒட்டி அந்த சம்பவத்தில் பயன்படுத்தப்படுகிற அபாபீல் என்கிற பறவைகளுடைய பெயரை வைத்து உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஆயுதம் தான் அபாபீல் என்பது. இந்த ஆயுதத்தினூடாக இன்றைக்கு பாரிய தாக்குதல்களை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். அதில் நம்ம பார்த்தோம்னா ரஃபா நகரத்தில் இருக்கக்கூடிய யாஃப்னா முகாம் பகுதிகளில் நடுவில் இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக இன்றைய தினம் பாரிய ஷெல் தாக்குதல்களும் ஏவுகணை தாக்குதல்களும் நடத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று அல் குதுஸ் பிரிகேட் இன்றைக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டா, ஒரு பங்கருக்குள்ள இருந்து அந்த வீடியோ அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு பங்கருக்குள்ள இருந்து வெளியே வந்து பங்கருடைய பக இறுதி பகுதியில் நின்று தாக்குதல் நடத்தக்கூடிய காட்சிகளை வெளியிட்டிருக்கிறாங்க. இன்றைக்கு ரஃபாவில் அப்படி ஒரு தாக்குதலையும் அவங்க நடத்தி இருக்கிறாங்க. அதே மாதிரி ரஃபாவினுடைய தெற்கு பகுதிகளில் அவுதல்லா என்கிற ஒரு ஜங்ஷன் ஜங்ஷன் இருக்குது. அந்த ஜங்ஷன்ல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக ஷெல் தாக்குதல்களை பாரிய அளவில் நாங்கள் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லுகிற அல் குதுஸ் பிரிகேட் அந்த ஷெல் தாக்குதல் ஊடாக அங்கிருக்கக்கூடிய இஸ்ரேலிய படைகள் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் தற்போது இந்த வீடியோ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் பாரிய தாக்குதல்கள் இஸ்லாமிக் ஜிஹாத் மூவ்மெண்டினுடைய அல் குதுஸ் படையணியும் கஸ்ஸாம் பிரிகேடும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அல் ஜிஹாத் மூவ்மெண்டினுடைய ஆயுத பிரிவாக இருக்கக்கூடிய அல் குதுஸ் படையணி இன்றைய தினம் இஸ்ரேலிய ராணுவத்திற்கு எதிராக நிறைய அவர்களுடைய மெர்காவா டேங்குகள் மீது தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்கிற செய்தியை சற்று முன்னால் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் அவங்க சொல்றாங்க, எங்களுடைய முஜாஹிதீன்கள் ரஃபாவில் இருக்கக்கூடிய யாஃப்னா முகாம் பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்துக்கு எதிராக இயந்திர துப்பாக்கிகள் மூலமாகவும் ஆயுதங்கள் மூலமாகவும் அதே போன்று யாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் மூலமாகவும் ஏவுகணைகள் மூலமாகவும் பாரிய தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற இப்ப நடக்கக்கூடிய செய்தி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஈஸ்ட் ரஃபா, கிழக்கு ரஃபா பகுதிகளில் இருக்கக்கூடிய பழைய விமான நிலையம், பலஸ்தீனுடைய விமான நிலையம் இருந்தது, அதையும் இவங்க அழிச்சிட்டாங்க. அது இப்ப அழிக்கப்பட்டதில்ல, கடந்த ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பதாகவே அழிக்கப்பட்டது. அது பாலஸ்தீனத்தினுடைய விமான நிலையம் அமைந்திருந்த பகுதிகளில் ஊடுருவி கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக பாரிய சரமாரியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த தாக்குதல்களுடைய பட்டியல் இன்றைக்கும் நீண்டு கொண்டே இருக்கிறது. நிறைய எதிர்வினை தாக்குதல்களையும் அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு உதவ வேண்டும். அவர்களுடைய பூமியை அவர்கள் மீட்டுக் கொள்வதற்கு அல்லாஹு தாலா அருள் புரிய வேண்டும். மக்கள் மீதான தாக்குதல்கள் நிறுத்தப்பட்டு அந்த மக்கள் சுதந்திரம் பெறுவதற்கான வாய்ப்புகள் கிட்டுவதற்கு அல்லாஹ்விடத்திலே மறக்காமல் பிரார்த்தனை செய்யும்.